ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலை அசல் அல்ல இன்றைய சூழ்நிலை கூடாது அந்த நிலைப்பாட்டில் தான் நம்ம என்ன செய்கிறோம் இருக்கிறோம் அவனுடைய பேசுகிறவங்க பெரும்பாலும் எதை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்கன்னா பொருளை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்க இந்த பொருள் ஹலால் அண்டா ஹலால் அது விஷ அது பொருள் ஹராமண்டா ஹராமெண்ட்டு ஷேர் மார்க்கெட் அது மட்டும் தான்டா பிரச்சனையே இல்லை ஷேர் மார்க்கெட் வந்து அது மட்டும் தானண்டா பிரச்சனையே இல்லை ஆனால் அது வல்ல இன்றைக்கு அதாவது பேர்களை சொல்லியே சொல்லலாம் அந்த அளவில் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்கரிங் சைடு இதுக்கு தானே அந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறவனுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளும் அந்த ஏற்பாடுகளும் இதில் தான் நிறைய சப்ஜெக்ட் என்ன செய்கிறது சம்மந்தப்படுகிறது கம்பெனியோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லேசாக பேசிடலாம் அந்த கம்பெனி வட்டியோட லோன் எடுத்து வட்டி லோன் எடுத்திருந்தால் என்ன அப்படி என்று சொல்கிற விஷயங்களுக்கு இந்த இந்த நாட்டிலேயே பல விஷயங்களில் தீர்வுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க பேசிக்கிறான் குறிப்பிட்ட சில கம்பெனி விஷயத்தில் அது வேறு பொருளுடைய விஷயத்துக்கும் தெளிவாக சொல்லிடலாம் பொருள் ஹலால்டா அது ஹலால் தான் அதெல்லாம் பிரச்சனை இன்றைக்கு அவனுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய புரோக்கரி தரகத்தோ சொல்ல போனா ஷேரை விட தான் பிசினஸ் என்ன செய்யுது நடக்குது இதுல மார்க்க ரீதியான பல பிரச்சனைகள் இருப்பதனால தனிப்பட்ட ரீதியாக நம்ம பார்த்த அளவுல வந்து ஹலால் ஷேர் மார்க்கெட்டிங் கொண்ட இன்றைய சூழ்நிலையில வச்சுக்கணும் என்ன செய்யலாது செய்ய முடியாது காரணம் அவனை தாண்டி நம்மளால் என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது ரெண்டு லெண்டு சொல்லணும் நம்ம நிர்பந்தத்துல அதுல என்ன செய்யறோம் நம்ம சிலருக்கு நிர்பந்தமாகவும் இருக்கலுமே சம்பாத்தியம் அல்ல அவங்களுடைய கம்பெனியுடைய நிலைமை வச்சு என்ன செய்யலாம் அவனுடைய அகலத்தை வச்சு அவங்களுக்கு சில நிர்பந்தமாக இருக்கலாம் நிர்பந்த நிலையில் நம்ம இதை செயல்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லலாமே தவிர புதுமைப்படுத்தி இந்த ஷேர் மார்க்கெட் என்பது எல்லாரும் ஈடுபடுங்கள் ஹலாலானது தாராளமாக ஈடுபடுங்கள் சொல்ற லெவல்ல இல்லை என்றுதான் தனிப்பட்ட ரீதியான நிலைப்பாடு அல்லாஹ் மிக அறிந்தது